மனுஷங்க சில சமயத்தில் அறியாமையால் உங்களை காயப்படுத்தலாம், சில சமயத்தில் வேணும்னே கூட காயப்படுத்தலாம். ரெண்டுலேயுமே அவங்களால உங்கள் மீதான தாக்கமானது உங்கள் கையில் தான் இருக்குது. மற்றவங்களோட செயல் இல்லைன்னா வார்த்தைகள், இதால் நீங்கள் எப்படி பாதிக்கப்படுறீங்க அப்படின்றது பெரும்பாலும் உங்களோட எதிர்வினையை பொறுத்தது தான். அவங்க அறியாமையினால செஞ்சிருந்தாலும் இல்லை வேணும்னு செஞ்சுருந்தாலும் உங்களோட மனசை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்றத நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். உலகம் எப்போவுமே வந்து உங்களுக்கு நியாயமானதாக இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் கூட நினைக்காதீங்க. கண்டிப்பாக அது எப்போவுமே வந்து உங்களுக்கு நியாயமானதாக இருக்காது. ஸோ புரிஞ்சுக்கோங்க. ஆனால் உங்களோட நியாயத்தை நீங்கள் உங்ககிட்ட இருந்து எப்போவுமே வந்து பறிக்கக்கூடாது. வாழ்க்கை எப்போவுமே வந்து நியாயமானதாக இருக்கவே இருக்காது. எல்லாருமே பார்த்திங்கன்னா நேர்மையாக நடந்துக்க மாட்டாங்க. ஆனால் உங்களோட சுயமரியாதை, உங்களோட நல்ல குணங்கள், உங்களோட நேர்மை, இது மூணையுமே வந்து எப்போவுமே எந்த விதத்துலையும் நீங்கள் விட்டு கொடுக்கக்கூடாது. அதுதான் உங்களோட உண்மையான செல்வம். மனுஷங்களோட அன்பு நிலையற்றது, நிபந்தனைகளுக்கும் உட்பட்டதுதான். ஆனால் உங்களோட சுய அன்பு நிபந்தனை இல்லாதது, உங்களை எப்போவுமே வந்து கைவிடாது. மற்றவங்களோட அன்பு மாறலாம், இல்லை குறிப்பிட்ட நிபந்தனைக்கு உட்பட்டதாக இருக்கலாம். ஆனால் உங்களை நீங்களே நேசிக்கிறது, உங்கள் மீதான அன்பு, இது வந்து நிலையானது அண்ட் நிபந்தனை இல்லாதது. இதுதான் உங்களுக்கு என்னென்னைக்குமே பார்த்தீங்கன்னா ஆதரவாக இருக்கும். உறவுகள் உங்களை நிராகரிக்கலாம், ஆனால் நீங்களே உங்களை எப்போதுமே வந்து நிராகரிக்காதீங்க. உங்கள் மேலே இருக்கிற உங்களோட நம்பிக்கை தான் உங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சக்தியும் கூட. உங்களோட கண்ணீருக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா மதிப்பு கொடுங்க. ஆனால் அந்த கண்ணீர் உங்களோட பயணத்தை தடுக்க அனுமதிக்காதீங்க. அது உங்களோட ஆற்றலாக மாறட்டும். நிலமானது மழைத்துளி இல்லாமல் எப்போவுமே பார்த்தீங்கன்னா செழிக்காது. உங்களோட கண்ணீர் அப்படின்றது நீங்கள் சந்தித்த வலியோட அடையாளமாக இருக்கலாம். ஆனால் அதை சும்மா விழ விட்டுறாதீங்க. அந்த கண்ணீரை உங்களோட உத்வேகமாக மாற்றிக்கோங்க. இனிமே நான் அழவே மாட்டேன், என்னோட வெற்றியை மட்டுமே அவங்க பார்ப்பாங்க அப்படின்ற வெறியோடு செயல்படுங்க. ஒவ்வொரு சொட்டு கண்ணீருமே உங்களோட உறுதியை அதிகரிக்கிற ஒரு சக்தி. உங்களோட அன்பையும் உங்களையும் இருட்டில் தள்ளினவங்க உங்களோட வெளிச்சத்தை காண கண்டிப்பாக ஒரு நாள் காத்திருப்பாங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அணையாமல் பிரகாசிக்கிறது மட்டும்தான். ஒரு நட்சத்திரம் நைட்டு மட்டும்தான் ரொம்ப பிரகாசமாக தெரியும். அதே மாதிரி தான் நீங்களும் உங்களோட ஒளி எவ்வளோ தூரம் பெருசாக இருக்குது அப்படின்றத மற்றவங்களுக்கு உணர்த்துவீங்க. அவங்க உங்களை ஒதுக்குனதுக்காக வருத்தப்படுற அளவுக்கு நீங்கள் உயரணும். அவங்களுக்காக நீங்கள் பிரகாசிக்க வேண்டாம், ஆனால் உங்களுக்காக நீங்கள் அந்த நட்சத்திரம் மாதிரி பிரகாசிக்கிறது தான் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற மிகச்சிறந்த பதிலடியாக இருக்கும். உங்களோட நிம்மதிக்கும் முன்னுரிமை கொடுங்க. உங்களை காயப்படுத்துகிற உறவுகளை துண்டிப்பது சுயநலம் இல்லை, அது உங்களோட சுயமரியாதை. சில செடிலாம் பார்த்தீங்கன்னா மற்ற செடிகளோட சத்தை உறிஞ்சிக்கிட்டு வளரும். இதே மாதிரி தான் ஒரு சில உறவுகளும் கூட உங்களோட ஆற்றலையும் மன அமைதியையும் பார்த்திங்கன்னா உறிஞ்சிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட விஷ செடிகளை அகற்றுறதுக்கு தயங்கவே கூடாது. உங்களை காயப்படுத்துகிற உறவுகளை விட்டு விலகி நிற்கிறது உங்கள் மனசுக்கும் ஆன்மாக்கும் நீங்கள் கொடுக்குற மிகப்பெரிய பரிசாக இருக்கும். உங்களோட நிம்மதிக்கு நீங்கள் தான் பொறுப்பு. உங்கள் வெற்றிக்கான பாதை அப்படின்றது தனிமையாக இருக்கலாம். ஆனால் அந்த தனிமை தான் உங்களை செதுக்கிற சிற்பியோட உளி. ஒரு பெரிய சிலையை செதுக்கும் போது அந்த சிற்பி தனியாக தான் வேலை செய்வாங்க. ஒவ்வொரு அடியும் செதுக்கலும் தனியாக தான் நடக்கும். சில சமயத்தில் உங்களை ஒதுக்குனதுக்கப்புறம் அந்த பயணமானது உங்களுக்கு தனிமையானதாக கூட தோணலாம். ஆனால் அந்த தனிமையை ஒரு வரமாக பாருங்கள். அதுதான் உங்களை இன்னும் கூர்மையாக்கும், உங்களோட தனித்துவத்தை வெளிப்படுத்தும். இந்த தனிமையில தான் உங்களோட மிகச்சிறந்த படைப்பு உருவாகுது. ஒரு விஷயம் மட்டும் யோசிச்சு பாருங்கள், நம்மளை விட்டுட்டு போனவங்களே வந்து நம்மளை பற்றி கொஞ்சம் கூட நினைக்காம அவங்களோட life என்ன அப்படின்றத நோக்கி போயிட்டே இருக்காங்க. நம்ம கூட கடந்து வந்த நாட்களை கூட அவங்க நினச்சி பார்க்க தயாராக இல்லை. அப்படின்றப்போ நம்ம மட்டும் ஏன் அந்த கடந்த காலத்திலேயே இருக்கிற மாதிரி அதை கடந்து வர முடியாமல் நம்மளை அளவுக்கு அதிகமாக காயப்பட்டுக்கிட்டு காலம் ஃபுல்லாக வருத்தப்படணும் அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் நிதானமாக. ஒரு சில இடத்துல நம்மளும் கொஞ்சம் காரியவாதியாக இருந்தால் மட்டும்தான் நம்மளோட கனவுகளுக்கும் கற்பனைகளுக்கும் உயிர் கொடுக்க முடியும். அண்ட் நம்மளுக்குன்னு ஒரு இலக்கை உருவாக்கி அதை அடைய முடியும். ஸோ உங்களை விட்டு போனவங்க எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் கொடுக்குற மிகச்சிறந்த பதிலடி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க முன்னாடி நல்லதொரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுறது தான். ஸோ இது மாதிரி அடுத்தடுத்த நல்ல வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ மூணு பார்ட் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you. சில சமயத்தில் உங்களை ஒதுக்குனதுக்கப்புறம்.